இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மகாலட்சுமியின் அருள் பூர்ணமாக கிடைக்கணும். மகாலட்சுமிக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு அவளை வழிபட்டா நம்ம வாழ்க்கையில் செல்வம், ஆரோக்கியம், நிம்மதி எல்லாமே கிடைக்கும். அதுக்கு முதல் படியாக நம்ம மனசையும் இருக்கிற இடத்தையும் தூய்மைப்படுத்தி மகாலட்சுமியை வரவேற்கிற மாதிரி நம்ம வாசலில் அழகான கோலமிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் தேவையான பூஜை பொருட்களை வச்சு வழிபடணும். பூஜை பொருட்கள்னு சொல்லும்போது மஞ்சள், குங்குமம், பன்னீர், பூக்கள், பழங்கள், தேங்காய், தீபம் இது எல்லாத்துலேயுமே மகாலட்சுமியோட பூரணமான அனுகிரகம் இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சு வழிபடும் போது நம்மளோட பூஜை முழுமையடையுது. இதற்கு அடுத்தபடியாக திருவிளக்கேற்றுதல். விளக்கேற்றும் போது நம்ம மனசில் இருக்கிற இருளும் நீங்கி நம்ம வாழ்க்கை ஒளி பெறணுன்ற தத்துவத்தோட ஓம் மகாலட்சுமி நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் மனசார நினச்சிக்கிட்டு நம்மளோட விளக்கை ஏற்றும் போது நம்ம மனசுலையும் வீட்லையும் இருள் நீங்கி ஒரு வெளிச்சம் பிறக்கும். அதுக்கு அடுத்ததாக நிவேதனம் சமர்ப்பிக்கிறது. அதுக்கு ஒரு பொங்கல் பிரசாதமோ இல்லை ஒரு பழமோ நம்ம மனசார படைக்கிற எந்த பிரசாதமாக இருந்தாலும் அதை மகாலட்சுமி அன்போட ஏற்றுக்குவாங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒளியில் ஒன்றுபட வழிபடும்போது குடும்பத்தில் நலன், நிம்மதி, நல்வாழ்க்கை எல்லாமே கிடைக்கும். இந்த வீடியோ கடைசி வரையும் பார்த்த அனைவருக்கும் மகாலட்சுமியின் பூரண அருள் கிடைக்க பரிபூரணமாக பிரார்த்திக்கிறேன்.